வணக்கம் நண்பர்களே, colour plus சேனலில் இன்று பார்க்கறது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான தொழிலுங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையிலலாம் சில்லி சாஸ்ன்னு ஒரு பச்சை கலரில் ஒரு சாஸ் இருக்குங்க. பச்சை மிளகாலேருந்து செய்யக்கூடியது தான் இது. இதுக்கு தேவையான மூலப்பொருள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், வினிகர், உப்பு, சிட்ரிக் ஆசிட், இந்த மாரி பொருட்கள் தேவை. இதை வாங்கி மொத்தமாக வச்சுக்கிட்டு இந்த தொழிலை எப்படி செய்கிறது என்பதை நேரடியாக பார்ப்போம். முதல்ல பச்சை மிளகாயை நல்லா தண்ணியில் கழுவிக்கணுங்க. கழுவிட்டு சிறு சிறு துண்டுகளாக இப்போ நான் வெட்டுற மாரி வெட்டிக்கணும். இந்த வெட்டிய துண்டுகளை குக்கரில் போட்டு ஒரு 5-6 விசில் வர்ற அளவுக்கு வச்சு எடுக்கணுங்க. அடுப்பில் வச்சு எடுக்கணுங்க. தண்ணீர் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கலாம் போதும். ஆனால் கமர்ஷியலாக பண்ணணும்னா இதுக்கான மிஷின் ஒன்று இருக்குங்க. மிஷினை வாங்கிக்கிட்டு செஞ்சிங்கன்னா அது கமர்ஷியல் ஆகிடுங்க. அது பாட்டிலில் அடைச்சி வைக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் அதை போட்டுட்டு ஒரு கப்பு தண்ணியை ஊற்றி நன்கு மூடி அடுப்பில் வச்சு சூடு வைக்கணுங்க. சூடுபடுத்தும் போது ஒரு 5-6 விசில் வந்தால் போதுங்க, நல்லா அது வெந்துடும். அதை எடுத்து அப்படியே மிக்சியில் அரைக்கணுங்க. மிக்சியில் பேஸ்ட்டு மாரி வந்துடுங்க. அதை வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டிங்கன்னா கீழே பாத்திரத்தில் சாறு இறங்கிடுங்க. அந்த சாறை ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா சூடுபடுத்தணுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் நல்லா சூடான உடனே அதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டுட்டவுடனே அடுத்தது பார்த்திங்கன்னா வினிகர் போடணுங்க. வினிகர் தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கெடாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக சிட்ரிக் ஆசிட் தேவைப்படும் விதத்தில் போட்டுக்கலாம். அதேமாரி ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் நீங்கள் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. ஆனால் இயற்கையாக செஞ்சிங்கன்னா அது அதிகபட்சம் சிட்ரிக் ஆசிட் மற்றும் வினிகர் போட்டிங்கன்னா குறைஞ்சது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இதுக்கு கமர்ஷியலாக செய்யணுன்னா FSI licence எடுக்கணும். இதுக்கு இயந்திரங்கள்லாம் வாங்கணும். இதுதாங்க இந்த மிக்சியில் அரைச்சி அதை வடிகட்டிக்கிறதுங்க. இது நல்லா காய்ச்சணும். காய்ச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெல் ஃபார்மில் வருங்க. அந்த தண்ணியெலாம் வெளியேறிடும். அதுதான் வந்து எண்டு ப்ராடக்ட்டு. இதை பாட்டில் அடைச்சி லேபிளில் ஒட்டி லோக்கலில் இருக்கிற ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடைங்க, பிரியாணி கடைங்க, நிறைய கடைகளில், ஸ்நாக்ஸ் கடைங்க, இந்தமாரி கடைங்களில் இதை நீங்கள் விற்கலாங்க.
வீடுகள்லேயும் மக்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஏதாவது ஒன்று செய்யும் போது வீட்டில் அதுக்கு இதை பயன்படுத்திக்கிறாங்க. தக்காளி சாஸை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அதுமாரி தான் இதுவும். இதுலேயும் காய்ந்த மிளகாய் ரெட் சில்லி சாஸுன்றாங்க, அதுவும் இதே மெத்தேடு தாங்க. காஞ்ச மிளகாவை அரைச்சி செய்யணும். அதையும் எப்படி செய்யறதுன்ட்டு விரைவில் ஒரு வீடியோ போடுறேன். இந்தமாரி மிக்சியில் பார்த்தீங்கன்னா வடிகட்டி எடுத்திங்கன்னா இந்தமாரி வந்துடுங்க. இந்தமாரி திக்காக வந்துடுங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்தமாரி தான் சூடுபடுத்திக்கணும். 15 நிமிஷம் சூடாகணுங்க. உப்பு போட்டுக்கணும், வினிகர் போட்டுக்கணும், தேவைப்பட்டால் சிட்ரிக் ஆசிட் போட்டுக்கணும். இந்தமாதிரி நிறைய பெரிய லெவலில் செய்கிறதுக்கு மிஷின் இருக்குங்க. அந்த மிஷின் எங்கே வாங்குறது என்பதை இந்தியா மார்ட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா சில்லி சாஸ் மேக்கிங் மிஷின் இருக்குங்க. அந்த மிஷினை வாங்கி செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாங்க. இது முதல்ல வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிச்சிங்க. அது மிளகாவோட காரத்தை பொறுத்து இருக்குது. ஏன்னா மிளகாய் வந்து சில மிளகாய் காரம் குறைவாகவும் இருக்கும், சிலது காரம் அதிகமாகவும் இருக்கும். அது நீங்கள் எந்த பகுதியிலேருந்து இதை செய்ய போகிறீங்களோ அதை பொறுத்ததுங்க. ஆக மொத்தம் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கும் இந்த தொழில் பார்த்திங்கன்னா, குறைஞ்ச முதலீட்டில் உள்ளூரில் விற்பனை செய்கிற மாதிரி ஏதாவது தொழில் இருந்தால் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. இதையே கொஞ்சம் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம இதை செய்யக்கூடிய இந்த சின்ன வானல் சட்டியில் பெருசாக இந்த கல்யாணத்துக்கெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், பெரிய வானல் சட்டி, அதில் வந்து இது பண்ணிக்கணும். மிக்சியே பெரிய மிக்சி இருக்குங்க, குக்கரும் பெரிய குக்கர் இருக்குங்க. இதை மூணுமே வாங்கிட்டு நீங்கள் பெரிய லெவலில் செய்யலாங்க. பாட்டிலில் வாங்கி அடைச்சி லேபிள் ஒட்டி இந்தமாரி ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைகள், ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் இதில் பிராண்டட்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஸோ நீங்கள் ஈஸியாகவும் இதை மார்க்கெட் பண்ணலாங்க. எளிய செய்முறை தான் இது, ஒன்றும் கிடையாது. ஆனால் எச்சரிக்கையாக செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை செஞ்சு முடித்த உடனே கையை கழுவிடணுங்க. இது செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நெடி, அந்த கார நெடி அடிக்கும், தும்பல்லாம் அதிகமாக வரும், கண்ணெரிச்சல் வரும். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இந்த பச்சை மிளகா அரிஞ்ச கையோட நம்ம கண்ணில் கிண்ணில் வச்சிங்கன்னா எரிச்சல் வருங்க. ஸோ செஞ்சு முடித்த உடனே கையை நல்லா சோப்பு போட்டு கழுவிக்கணும். அதுதாங்க இந்த தொழில் ஒரு அற்புதமான தொழில். இது கூட தக்காளி சாஸு, வினிகர், இந்தமாரி green chilli sauce, red chilli சாஸுன்ட்டு எல்லாமே ஒரே தான் நீங்கள் கலந்திங்கன்னா லோக்கலில் இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் கடைங்க, ஹோட்டல்களில் நேரடியாக விற்றிங்கன்னா நல்லா வருமானம் பெறலாங்க. இந்தமாரி அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரம் வந்து எவாப்ரேஷன் ஆகிடுங்க. எவாப்ரேஷன் ஆகிட்டு நல்லா திக்காக வந்துடுங்க. திக்காக வந்தாலே அதை உடனே பேக் பண்ணி இதை முதல்ல ஆற வைக்கணுங்க. ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் பேக்கப் பண்ணணும். பேக்கிங்கில் வந்து நல்லா அந்த பாட்டிலெலாம் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஈரம் இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இருந்தால் அது சீக்கிரம் வீணாயிடும். அதுதான் இதோட முக்கியமான இது. ஈரம் போகிற அளவுக்கு அந்த பாட்டில்களை நல்லா வேக்கம் கிளீனிங் பண்ணிக்கணுங்க.
இந்தமாரி ஆகிடுங்க. பார்த்திங்கன்னா இது வந்து தயாராகிடுச்சிங்க. அதில் இருக்க ஈரம்லாம் போயிடுச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறக்கி அந்த சூடு போக ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ணிக்கலாங்க. இந்த அளவு தான் தயாரான இது வந்து இப்படி தான் இருக்குங்க. இது நல்லா கலராக வர்றதுக்கு இன்னும் ஒரு மிளகாய் இருக்குங்க. அந்த மிளகாவும் சேர்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் பச்சை பசேல்னு இருக்குங்க. இது முழுக்க முழுக்க நேச்சுரலாக தயாரிக்கப்பட்டது. இது வந்து ஒன்றும் சைடு எஃபெக்ட் வராது இதில். ஏன்னா இதில் நான் எந்த கெட்ட பொருளும் சேர்க்கலை, வினிகர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதுவும் சாப்பிட்ற வினிகர். வினிகரில் ரெண்டு வகை இருக்குது. ஆசிட் கலந்தது. ஆசிட் கலந்ததுனால் டாய்லெட் கிளீனிங் பண்ணுறதுக்கு தான் பயன்படுங்க. இதுதான் எண்ட் ப்ராடக்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாரி இருக்கணும் எண்ட் ப்ராடக்ட்ன்றது. தொடர்ந்து எமது colourplus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்று பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து சொல்கிறேன். இதுதான் இயந்திரம். இந்த இயந்திரத்தில் வாங்கி நீங்கள் இதுலேயே முகவரிகள் இருக்குது, எப்படி பண்ணுறாரு என்பதை பாருங்கள்.